வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. ராஜி அவங்க ரூம் பெட்ல உட்காந்து போன்ல பேசிட்டு இருக்காங்க. அப்படிலாம் இல்லக்கா, எனக்கு புரியுது, ஆனா என்னால முடியாது, ரொம்ப கஷ்டம், சாரி. சரி, என் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா கண்டிப்பா சொல்றேன். ம் சரிக்கா அப்படின்னு ராஜி போன்ல பேசிட்டு போனை வைக்க கதிர் அமைதியா வந்து பக்கத்துல உட்கார்ந்துருக்காரு. ராஜி பேசி முடிச்சதும் யார்கிட்ட பேசிட்டு இருந்த அப்படின்னு கேட்க, அதுவா நான் டியூஷன் எடுக்க போனேன்ல அந்த வீட்டு அக்கா தாங்கிறாங்க ராஜி. ஓஹோ அப்படின்னு கதிர் தலையாட்ட, மறுபடியும் டியூஷன் எடுக்க வர முடியுமான்னு கேட்டாங்க. நான் முடியாதுன்னு சொல்லிட்டேன். டிராவல்ஸையும் பார்த்துக்கிட்டு டியூஷன் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுதான் ராஜி சொல்ல, கரெக்ட், இனி டிராவல்ஸையும் பார்க்க வேண்டாம், டியூஷனும் எடுக்க வேண்டாம், இனிமே நீ எங்கேயும் போக வேண்டாம், நான் உனக்கு ஒரு சூப்பர் பிளான் வச்சிருக்கேங்கிறாரு கதிர். என்ன பிளான்னு ராஜி கேட்க, நாம ஒரு கோச்சிங் சென்டர்ல போய் பார்த்தோம்ல, போய் சேரலாம்னு நினைச்சோம்ல அப்படின்னு கதிர் கேட்க, ஆமான்னு தலையாட்டுறாங்க ராஜி. ஆனா நடக்கல அப்படின்னு கதிர் சொல்ல, சரிங்கிறாங்க ராஜி. உங்க அப்பா கூட உன்னை கோச்சிங் கிளாஸ்ல சேர்த்து விட ட்ரை பண்ணதா சொன்னியே, அவர் கூட சாப்பிட வரும்போது சொன்னாரே அந்த கோச்சிங் கிளாஸ் அது எங்க இருக்கு அப்படின்னு கதிர் கேட்க, அது காரைக்குடியிலங்கிறாங்க ராஜி. ம் அட்ரஸ் தெரியுமான்னு கதிர் கேட்க, ம் தெரியுமேங்கிறாங்க ராஜி. ம் ஓகே, நாம உடனே அங்க போறோம், ஐபிஎஸ் கோச்சிங்ல ஜாயின் பண்றோம், அவ்வளவுதாங்கிறாரு கதிர். இப்பவே வா அப்படின்னு ராஜி ஆச்சரியமா கேட்க, ஆமாங்கிறாரு கதிர். அங்க ஃபீஸ் எல்லாம் எம்பிட்டு தெரியுமா அப்படின்னு ராஜி கேட்க, எம்பட்டுங்கிறாரு கதிர். ஆஹா அதெல்லாம் ரொம்ப அதிகம், சரிப்பட்டு வராதுங்கிறாங்க ராஜி. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ வா போலாங்கிறாரு கதிர். அது எப்படி பாத்துக்குவேன்னு ராஜி கேட்க, அது ஏன் கவலை, நீயே யோசிக்கிற அதெல்லாங்கிறாரு கதிர். ஏய் அப்படின்னு ராஜி பார்க்க, என்ன உன்னை பத்தி நான் ஏன் கவலைப்பட போறேன்னு கேட்க போறியா? ஏன் உங்க அப்பா மட்டும்தான் உன்னை பத்தி கவலைப்படணுமா அப்படின்னு கதிர் ஒரு மாதிரியா கேட்க, அப்படி இல்ல ஆனாங்கிறாங்க ராஜி. ஒரு ட்ரையல் மாதிரி எஸ்ஐ எக்ஸாமுக்கு ரெடி பண்ணும், எக்ஸாம பத்தின உன்னோட பயம் போயிடுச்சு அப்படிங்கிற கதிர், போயிடுச்சு தானே அப்படின்னு ராஜிய சந்தேகமா கேட்க, ஆ போயிடுச்சுங்கிறாங்க. இப்ப நாம அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டாமா? எத்தனை நாள் தான் இப்படி கிரவுண்ட்லயே ஓடிக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு கதிர் கேட்க, நீ சொல்றதெல்லாம் கரெக்ட் தான் அப்படின்னு ராஜி யோசனையா பார்க்க, இங்க பாரு, வீட்டுல இருந்திருந்தா என்னோட கனவெல்லாம் எங்க அப்பா நிறைவேற்றி இருப்பாருன்னு சொன்னல அப்படின்னு ராஜிகிட்ட கதிர் கேட்க கொஞ்ச நேரம் யோசிக்கிறாங்க ராஜி. நான் எங்க அப்படிலாம் சொன்னேன் அப்படின்னு சொல்ல, இப்ப கதிர் யோசிக்கிற மாதிரி பாக்குறாரு. அப்படி சொல்லல, ஆனா அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு சொன்னல, நீ வா உன் கனவை நான் நிறைவேத்துறேங்கிறாரு கதிர். ஆஹா நான் வீட்டுல இருந்தே படிச்சுக்கிறேனே அப்படின்னு ராஜி சொல்ல, யாரு நீ அப்படின்னு நக்கலா சிரிச்சுட்டு, ஒரு நாளைக்கு மினிமம் மூணு மணி நேரம் வீட்டு வேலை பாக்குற, அப்புறம் அரசியோட அஞ்சு மணி நேரம் கதை பேசுற, இது போக மீனா அண்ணி வீட்டுக்கு வந்தா சுத்தம், அவங்க புடவைய புடிச்சுக்கிட்டே அக்கா அக்கான்னு சுத்துறது தெரியாம சுத்திட்டு இருப்ப அப்படின்னு கதிர் சொல்ல, ராஜிக்கு டக்குன்னு ஒரு மாதிரி இருக்கு. மொத்த உருன்னு வச்சுட்டு இதெல்லாமா கவனிக்கிற நீ அப்படின்னு கேட்க, எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன், மிச்ச நேரம்லாம் டிராவல்ஸ்ல வந்து கிடப்ப, இல்லைன்னா நல்லா சாப்பிட்டு தூங்கிடுற, இப்படியே போனா எந்த அட்டம்ப்ட்ல நீ எக்ஸாம் பாஸ் பண்றது? நீ எப்ப ஐபிஎஸ் ஆகுறது அப்படின்னு கதிர் கேட்க, முயற்சி பண்ணி வேணா பாக்கலாமாங்கிறாங்க ராஜி. ஆ கரெக்ட், பண்ற முயற்சிய கோச்சிங் கிளாஸ்ல சேர்ந்து பண்ணலாம். நீ கடகடன்னு கிளம்பி வா, நான் போய் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வரேன் அப்படின்னு கதிர் சொல்ல, என்ன இது திடுதிப்புன்னு இப்படி சொல்றாரு அப்படின்ற மாதிரி ராஜி ஆன்னு பாத்துட்டு இருக்க, நீ கிளம்பு அப்படின்னு யோசிக்கிறதுக்கு கூட டைம் கொடுக்காம சொல்லிட்டு கதிர் வெளியே போறாரு. ராஜிக்கு ஒரு பக்கம் தயக்கமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் ரொம்ப சந்தோஷமாகுது. மீனாவோட ஆபீஸ்ல ஒரு ஏரியால இருந்து ரெண்டு பேர் ரொம்ப எனர்ஜெட்டிக்கா வெளியே வர்றாங்க. பின்னாடி வர்ற மீனா அசு உசுரிட்டு வர்றாங்க. கூட வர்ற அவங்க கோ ஸ்டாஃப். மீட்டிங் ஆரம்பிச்சது பத்து மணிக்கு, முடியறது ரெண்டு மணிக்கு. எப்படி இருந்தா மத்த வேலையை எப்படி பாக்குறது மீனா அப்படின்னு அழுத்துக்கிறாங்க. நீங்க வேற இப்பவாவது மீட்டிங்கை முடிச்சாங்களேன்னு சந்தோஷப்படுங்கிறாங்க மீனா. அதுவும் சரிதான், சாப்பிட போலாமா மீனா அப்படின்னு அந்த ஸ்டாஃப் கேட்க, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, நான் அதை முடிச்சுட்டு வரேன், நீங்க போங்கன்றாங்க மீனா. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவங்க அங்க இருந்து போறாங்க. அவங்க சீட்ல வந்து உட்காரலான்னு பாக்குற மீனா எதேச்சியா வெளியே பார்க்க அங்க மயிலு காலையில நின்ன அதே பொசிஷன் அதே போஸ்ட்ல நின்னுட்டு இருக்காங்க. மீனாவுக்கு ஒரு மாதிரி திடுக்குன்னு இருக்கு. வேகமா வெளியே வர்ற மீனா அக்கான்னு கூப்பிட மீனா அப்படின்னு திரும்புறாங்க மயிலு. இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்க கிளம்பிருப்பீங்கன்னு நினைச்சேங்கிறாங்க மீனா. உங்ககிட்ட பேசலான்னு வந்தேன், பேசாம எப்படி போக முடியும் அப்படின்னு மயிலு கேட்க, அதுக்காக நாலு மணி நேரமா இதே இடத்துலயே வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க அப்படின்னு மீனா கேட்க மயிலு ரொம்ப தர்ம சங்கடமா பாக்குறாங்க. மீனாவுக்கே ஒரு மாதிரி சங்கடம் ஆயிடுது. ஏங்கா அப்படின்னு கேட்க, கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி இருக்குது மீனா. நடக்கிற பிரச்சனையெல்லாம் சரியாகும்னு நினைச்சுதான் வீட்டுல சில விஷயங்கள்லாம் பண்ணுனாங்க. ஆனா பண்ணின விஷயங்களே பிரச்சனையை இன்னும் மோசமாக்கி விட்டுடுச்சு அப்படின்னு மயிலு சொல்ல, அதுவே உங்களுக்கு இப்பதான் தெரியுதான்னு கேக்குறாங்க மீனா. மயிலு ரொம்ப சங்கடமா விரல விரலால கிள்ளிக்கிட்டு இருக்க, இப்பன்னு இல்ல, ஆரம்பத்துல இருந்து நீங்க பண்ணின எல்லா விஷயங்களும் தான் அந்த பிரச்சனை காரணம் அப்படின்னு மீனா சொல்ல மயிலு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. நான் வேணும்னு எதுவும் பண்ணல மீனா அப்படின்னு சொல்ல, நான் உங்க வீட்டுக்கு வந்தேன்ல, அமைதியா இருங்கன்னு தானே சொன்னேன். என்ன முன்னால அனுப்பிட்டு பின்னாடி குடும்பமா போய் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க. ஒரு ராத்திரி பூரா நம்ம குடும்பத்தை ஆளுங்களை ஜெயில வச்சிருக்கீங்க அப்படின்னு மீனா சொல்ல, அவங்க திடீர்னு டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிட்டாங்க. அந்த பதற்றத்துலதான் அம்மா கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க அப்படின்னு மயில சொல்ல, கம்ப்ளைண்ட் கொடுத்தா சேர்ந்து வாழ்ற வாய்ப்பு அதிகம் ஆயிடும்னு நினைச்சீங்களா அப்படின்னு மீனா கேட்க, மயிலு என்ன சொல்றதுன்னு தெரியாம திருதன்னு முழிக்கிறாங்க. நல்லா கடகடன்னு கண்ணீர் விட்டுட்டு இருக்காங்க. சரி அதை விடுங்க, போலீஸ் ஸ்டேஷன்ல நகையை வாங்க வந்தீங்கல்ல, அப்பவாவது கொஞ்சமாவது மனசாட்சியோட நடந்திருக்க வேண்டாம்? எண்பது பவுனுமே தங்கம்னு சொல்லி சாதிக்க தானே செஞ்சீங்க அப்படின்னு மீனா கேட்டு விடுறாங்க. நான் நான் அப்படின்னு மயிலு தயங்கிட்டு இருக்க, ஏதோ நம்ம வீட்டு ஆளுங்களா இருக்க தொட்டு ஒதுங்கி போகலான்னு நினைச்சாங்க. வேற யாராவது இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, குடும்பத்தோட உங்க எல்லாரையும் தூக்கி மொத்தமா உள்ளர வச்சிருப்பாங்க அப்படின்னு மீனா சொல்ல, எனக்கு எல்லாமே புரியுது மீனா, தப்பு தான் பண்ணிட்டோம், இல்லைன்னு சொல்லல, மேல மேல நிறைய தப்பு தான் பண்ணிட்டாங்க எங்க வீட்டுல, ஆனா அதெல்லாம் திருத்துறதுக்கு இப்போ ஒரு வாய்ப்பு கூட அமையாதா அப்படின்னு மயில கண்ணீரை தொடச்சிட்டு கேட்க, எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல அப்படின்னு மீனா சொல்ல, எங்க அட்வொகேட் கூட பேசினாரு, அவரும் எதுவுமே நம்பிக்கை இருக்க மாதிரியே சொல்லல அப்படின்னு மயில அழறாங்க. எப்படிக்கா சொல்லுவாங்க? இல்ல எப்படி சொல்லுவாருன்னு தான் கேக்குறேன். அவருக்கு தெரியாதா உங்க பக்கம் இருக்க பொய்யெல்லாம் எங்களால ஈஸியா நிரூபிச்சிட முடியும்னு அப்படின்னு மீனா சொல்ல, வடிகிற கண்ணீரை தொடச்சிக்கிட்டு, அப்ப என் வாழ்க்கை அம்புட்டு தானா மீனா? காலத்துக்கும் நான் எங்க அம்மா வீட்லயே தான் இருக்கணுமா அப்படின்னு மயிலு கேட்க, மீனா அவங்கள ஒரு மாதிரியா பார்த்துட்டு, இப்ப கூட உங்க வாழ்க்கைய பத்தி மட்டும்தான் யோசிக்கிறீங்களே தவிர மத்தவங்கள பத்தி நீங்க யோசிக்கவே மாட்டீங்கல்ல, ஏங்கா இப்படின்னு கேக்குறாங்க மீனா. எனக்கு இதுக்கு மேல எதுவுமே தெரியாது மீனா, என் வாழ்க்கை, என் அம்மா அப்பா, இதை தாண்டி என் மனசுக்கு வேற எதையும் யோசிக்க கூட தெரியாது அப்படிங்கிற மாதிரி மயிலு பார்க்க, உங்களை காயப்படுத்தணுங்கிறதுக்காக நான் இதை சொல்லல, ஆனா நாங்க உங்களால எவ்வளவோ காயப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறாங்க மீனா. எனக்கு புரியுதுதான், பொய் சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் நான் அந்த வீட்டுக்கே வந்தேன், இல்லைன்னெல்லாம் சொல்லல, ஆனா வீட்டுல இருக்கவங்க மேல நாம வச்ச பாசம் பொய் இல்ல மீனா, பொய் இல்ல. அவங்கள, அத்தைய, மாமாவ, உன்னை, ராஜிய, அரசிய, தம்பிகளை எல்லாரும் எனக்கு அம்புட்டு பிடிக்கும், உண்மையா பாசம் வச்சேன், அந்த வீட்டுல சந்தோஷமா வாழணும், உங்க எல்லாரையும் அந்த வீட்டுல நான் நல்லா பாத்துக்கணும்னு தான் நினைச்சேன். ஆனா நான் சொன்ன பொய்யே என் வாழ்க்கைக்கு எமனா வரும்னு நான் எதிர்பார்க்கல மீனா அப்படின்னு மயில கதறி அழறாங்க. என்னால சாப்பிட முடியல, தூங்கவும் முடியல, கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் இருட்டா இருக்கு, என் வாழ்க்கைய நினைச்சு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மீனா, நான் என்னதான் பண்ணட்டும், நீயே சொல்ல, நீ என்ன சொல்லணும்னு பண்ணு, நான் பண்றேன் அப்படின்னு ஏதோ இனிமே எல்லாம் மீனா கையில தான் இருக்கு, உங்க பேச்சு கேட்டுதான் நடக்கிறோன்ற மாதிரி கண் கட்ட பின்னாடி சூரிய நமஸ்காரம் பண்றேன் அப்படின்னு வந்து நிக்கிறாங்க மயிலு. நான் நான் என்ன சொல்லட்டும், எனக்கு சத்தியமா என்ன சொல்றதுன்னே தெரியல. இங்க பாருங்க, உங்க லைஃப் சீக்கிரமா சரியாயிடும், சரவண மாமா கூட சேர்ந்து நீங்க சந்தோஷமா வாழ்வீங்க அப்படின்னு எல்லாம் என்னால எந்த உத்தரவாதமும் கொடுக்க முடியாது அப்படின்னு மீனா சொல்ல, கொஞ்சம் தெளிஞ்ச மயிலோட முகம் மறுபடியும் இருண்டு போகுது. காலத்துக்கு தான் இதை எல்லாமே மாத்தக்கூடிய சக்தி இருக்குன்னு சொல்லுவாங்க. நீங்க கொஞ்சம் பொறுமையா இருந்தீங்கன்னா, அமைதியா இருந்தீங்கன்னா, உங்க அம்மா பேச்ச கேட்டு எதுவும் பண்ணாம இருந்தீங்கன்னா ஏதாவது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு படு வெறுப்போட சொல்றாங்க மீனா. மயிலு எதிர்பார்ப்பும் ஏக்கமுமா பார்க்க, ஆனா அதை கூட என்னால உறுதியா சொல்ல முடியாது அப்படின்னு மீனா சொல்ல, என் வாழ்க்கை இனிமே அவ்வளவுதான்னு சொல்லாம சொல்றியா மீனா அப்படிங்கிறாங்க மயிலு. அப்படி சொல்லலக்கா அப்படின்னு மீனா சொல்ல, மயிலு ரொம்ப அழுதுகிட்டே கண்ணை தொடச்சிக்கிட்டு, எனக்கு புரியுது புரியுது மீனா புரியுது அப்படிங்கிற மயிலு கண்ணு தண்ணிய தொடச்சு தொடச்சிக்கிட்டு, அவங்க எப்படி இருக்காங்கன்னு கேக்குறாங்க. ம் இருக்காரு அப்படின்னு மீனா சொல்ல, என்ன விவாகரத்து பண்ணிட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிற எண்ணத்துல தான் இருக்காரா அப்படின்னு மயிலு கேட்க, இல்ல அந்த மாதிரி எதுவும் இல்ல அப்படின்னு மீனா சொல்ல, நான் பொறுமையா இருந்தா எல்லாம் நல்லபடியா மாறிடுமா மீனா அப்படின்னு ஏக்கமா பார்த்துட்டு எதிர்பார்ப்போடு கேட்க மீனா என்ன பதில் சொல்ல முடியும்? அமைதியா நிக்கிறாங்க. என் வாழ்க்கை இப்படிதான் ஆகும்னு என் தலையில எழுதி இருந்தா நான் என்ன பண்ண முடியும்? சரி நான் வரேன் மீனா, எப்பவாவது நான் ஃபோன் பண்ணா எடு, என்ன என்கிட்ட பேசு, நீயும் என்கிட்ட பேசாமலாம் இருந்துராத அப்படின்னு மயில அழுதுகிட்டே கேட்க மீனா ம் அப்படின்னு லைட்டா தலையாட்டுறாங்க. மயிலு கொஞ்சம் கொஞ்சமா தன்னை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு வரேன் மீனா அப்படின்னு அங்கிருந்து நடக்க ஆரம்பிக்க மீனா அவங்கள ரொம்ப இரக்கத்தோட பாத்துட்டு இருக்காங்க. கதிர் சொன்ன மாதிரியே ராஜியை கிளப்பி கூட்டிட்டு வந்து கோச்சிங் சென்டர்ல உட்கார வச்சிருக்காரு. ரெண்டு பேரும் ஒரு சேர்ல உட்கார்ந்து இருக்காங்க. அங்க இருக்க பிளேயர்ஸ் எடுத்து பார்த்துட்டு, இவங்க எல்லாம் இங்க படிச்சு ஐபிஎஸ் ஆனவங்க ராஜி, அதே மாதிரி இந்த லிஸ்ட்ல உன்னோட போட்டோவும் வரணும் ம் அப்படின்னு கதிர் அவங்கள பார்க்க ம் அப்படின்னு தலையாட்டுறாங்க ராஜி. அடுத்ததா ராஜேஸ்வரி வாங்கன்னு ரிசப்ஷன்ல இருந்து கூப்பிட ரெண்டு பேரும் அந்த லேடிக்கு எதிரில் இருக்க சேர்ல வந்து உட்கார்றாங்க. ப்ரௌச்சர்லாம் பாத்தீங்களா அப்படின்னு அந்த லேடி கேட்க, ஆ பார்த்தோங்க மேடம் அப்படிங்கிறாரு கதிர். நீங்க ஏற்கனவே என்கொயரிக்கு வந்திருக்கீங்க தானே அப்படின்னு அந்த லேடி கேட்க கதிரை ஒரு பார்வை பார்த்துட்டு ஆமாங்க வந்திருக்கோம் வந்திருக்கேங்கிறாங்க ராஜி. அப்போ ஜாயின் பண்ண முடியல, ஆனா இப்ப ஜாயின் பண்ணதான் வந்திருக்கோன்றாரு கதிர். ஓகே ஓகேன்னு அந்த லேடி தலையாட்டிட்டு இருக்க நெக்ஸ்ட் பேட்சுக்கான கிளாஸஸ்லாம் எப்ப ஸ்டார்ட் ஆகுதுன்னு கேக்குறாரு கதிர். நெக்ஸ்ட் வீக்ங்கிறாங்க அந்த லேடி. ஓ ஓகே ஓகே, கோச்சிங் நல்லபடியா கொடுப்பீங்க தானே, இவங்க ஐபிஎஸ் ஆயிடுவாங்கல்ல அப்படின்னு கதிர் ரொம்ப ஆர்வத்தோட கேட்க, எங்க சைடு எல்லாமே பக்காவா இருக்கும், அதுக்கு மேல இவங்க போடுற எஃபர்ட்டை பொறுத்துங்க சார் அப்படின்னு அந்த லேடி சொல்ல, அதெல்லாம் ராஜி சூப்பரா எஃபர்ட் போடுவாங்க அப்படின்னு கதிர் சொல்ல, என் மேல உனக்கு அவ்வளவு நம்பிக்கையா அப்படின்னு பாக்குறாங்க ராஜி. அவங்க கனவே ஐபிஎஸ் ஆகுறது தான் அப்படின்னு கதிர் சொல்ல ராஜி லைட்டா சிரிச்சு வைக்கிறாங்க. வெரி குட், உங்க டிகிரி சர்டிபிகேட் கொடுங்கன்னு அந்த லேடி கேக்குறாங்க. ஆ அப்படின்னு ராஜி திரும்ப குடு ராஜிங்கிறாரு கதிர். இந்தாங்க அப்படின்னு ராஜி ஒரு ஃபைலை நீட்டுறாங்க. அதை வாங்கி செக் பண்ணிட்டு ஒரு ஃபார்மை கொடுத்து, இந்தாங்க இந்த ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுங்க, கோர்ஸ் ஸ்டார்ட் ஆகுறதுக்கு முன்னாடி ரெண்டு நாள் சென்னையில கிளாஸ் இருக்கும் அப்படின்னு அந்த லேடி சொல்ல, சென்னையிலயா என்ன லைட்டான அதிர்ச்சியோட கதிரை பார்க்க கதிரும் ராஜி தான் பாக்குறாரு. அங்க ட்ரைனிங்கை முடிச்சுட்டு இங்க வந்து ரெகுலர் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு அந்த லேடி சொல்ல, சென்னைக்கு போகணுமா அப்போ அப்படிங்கிறாங்க ராஜி. ஆனா இது முன்னாடி என்கொயர் பண்ணப்ப சொல்லவே இல்லையே அப்படின்னு ராஜி கேட்க, இது புது ப்ராசஸ் மேம் அப்படின்னு அந்த லேடி சொல்ல, ராஜி யோசனையா ம் அப்படிங்கிறாங்க. உடனே கதிர் ம் ஓகே ஓகே அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் பண்ணிக்கலாம், நீ ஃபார்மை ஃபில்அப் பண்ணுங்கிறாரு. ஆ அப்புறம் ஃபீஸ் பத்தி ப்ரௌச்சர்ல எதுவும் மென்ஷன் பண்ணல அப்படின்னு ராஜி கேட்க, ஃபீஸ் அரௌண்ட் ஒன் லேக் வரும் மேம் அப்படின்னு அந்த லேடி சர்வசாதாரணமா சொல்ல, ஆ அப்படின்னு அதிர்ச்சியோட பாக்குறாங்க ராஜி. கதிருக்குள்ளேயும் மனசுக்குள்ள திடுக்குன்னு இருக்கு. ஒன் லேக்கா அப்படின்னு ராஜி கதிரை பார்க்க கதிரும் முகத்துல இருக்க சங்கடத்தையும் திடுக்கலையும் மறைச்சுக்கிட்டு இப்ப உடனே கட்டணுமான்னு கேக்குறாரு. இல்ல, சென்னை செஷன் முடிஞ்ச உடனே பே பண்ணா போதும் அப்படின்னு அந்த லேடி சொல்ல, ஆ ஓகேங்க மேடம்ங்கிறாரு கதிர். ராஜி நீ ஃபார்மை ஃபில்அப் பண்ணு பாத்துக்கலான்றாரு கதிர். ராஜி உச்சி கொட்டிட்டு தயங்கிட்டே உட்கார்ந்துருக்க, ஃபில் பண்ணுமான்னு கதிர் ரொம்ப ஆதரவா சொல்றாரு. ராஜி தயங்கிக்கிட்டே இருக்க, அதெல்லாம் பாத்துக்கலாம், நீ ஃபார்மா ஃபில்அப் பண்ணு அப்படின்னு கதிர் அழுத்தி சொல்ல சரின்னு தலையாட்டுறாங்க ராஜி. பென் அப்படின்னு வாங்குறவங்க மறுபடியும் கதிரை பார்க்க ம் அப்படிங்க ஃபில் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ராஜி ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுக்க சென்னைக்கு எப்போ போகணும் அப்படிங்கிறாரு கதிர். ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் இன்னும் கொஞ்ச நேரத்துல ஸ்டார்ட் ஆயிடும், நீங்க நாளைக்கே கூட சென்னையில செஷன் அட்டன் பண்ணலாம் அப்படின்னு அந்த லேடி சொல்ல, ஆ ஓகே ஓகேங்க மேடம்ங்கிறாரு கதிர். என்ன கதிர் இது, இதெல்லாம் சரிப்பட்டு வருமா அப்படிங்கிற மாதிரி ராஜி பார்க்க கதிர் ஓகேன்னு தலையாட்டுறாரு. ராஜியும் கதிரும் வெளியே வர ஜூஸ் ஏதாவது சாப்பிடுறியான்னு கேக்குறாரு கதிர். ம் ஜூஸ் சாப்பிடுறதெல்லாம் இருக்கட்டும், கேஷுக்கு என்ன பண்றது, நீ பாட்டுக்கு கிளாஸ்ல ஜாயின் பண்றோன்னு சொல்லிட்டு வந்துட்ட அப்படின்னு ராஜி கேட்க, கேஷ் தானே அதெல்லாம் ஏற்பாடு பண்ணிக்கலாங்கிறாரு கதிர். ஆ ஒரு லட்சம் ரூபாய் சாதாரண விஷயமா அப்படின்னு ராஜி கேட்க, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் ராஜி அப்படிங்கிறாரு கதிர். உன்னால முடியாதுன்னு ராஜி சொல்ல, ஏன் உங்க அப்பாவால மட்டும்தான் முடியுமா அப்படின்னு கதிர் கேட்க, நீ புரிஞ்சுக்காமலே பேசிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க ராஜி. நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன ராஜி, பணத்தை பத்தி எல்லாம் நீ யோசிக்காத, முதல்ல நாம சென்னை ட்ரைனிங்கை முடிச்சிடலாம் அப்படின்னு கதிர் சொல்ல முகம் வெளுத்து போற ராஜி, போன தடவை நாம சென்னைக்கு போன கதையெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல, வீட்டுல எம்பிட்டு பிரச்சனையாச்சுன்னு பார்த்தல்ல அப்படின்னு கேட்க, அதெல்லாம் நல்லாவே ஞாபகம் இருக்கு, அந்த மாதிரி எல்லாம் இந்த தடவை நடக்காது, எதுக்காக சென்னை போறோம்னு வீட்டுல சொல்லிட்டே போலாம் அப்படின்னு கதிர் சொல்ல, அதுக்கு அலோவ் பண்ணுவாங்களான்னு கேக்குறாங்க ராஜி. அதெல்லாம் பண்ணுவாங்க, நாம இன்னைக்கு நைட்டு சென்னைக்கு கிளம்பலாம் அப்படின்னு கதிர் சொல்ல, நான் போலீஸ் ஆகுறதுல என்னை விட நீ தான் ஆர்வமா இருக்க போல அப்படிங்கிறாங்க ராஜி. ஆமா பின்ன நம்ம வீட்டுல ஒருத்தர் ஐபிஎஸ் ஆனா அது எனக்கு தானே பெருமைங்கிறாரு அவரு. ஆனா ஆனா எனக்கு கொஞ்சம் பதட்டமாவே இருக்குங்கிறாங்க ராஜி. ஒரு பதட்டமும் தேவையில்லை, ஜாலியா சென்னைக்கு போலாம், அப்புறம் அங்க கோச்சிங் அட்டன் பண்ணலாம், நல்லா படிக்கலாம், ஐபிஎஸ் ஆகலாம் அப்படின்னு கதிர் சொல்ல ராஜி முகம் தெரியாம அப்படியே நிக்கிறாங்க. என்ன அப்படின்னு அவர் கேட்க ஒண்ணு இல்லைன்னு தலையாட்டுறாங்க. இது எல்லாமே நடக்குமான்னு யோசிக்கிறியா என்ன அப்படின்னு கதிர் கேட்க ஆமான்னு தலையாட்டி வைக்கிறாங்க ராஜி. நீ என்ன நம்புற இல்லைன்னு கேட்க ஆ நம்புறேங்கிறாங்க ராஜி. அப்ப எதை பத்தி நீ யோசிக்காத, ராஜேஸ்வரி ஐபிஎஸ் ஆக வேண்டியது கதிரவனோட பொறுப்பு அப்படின்னு கதிர் சொல்ல கதிரையே பார்த்துட்டு இருக்காங்க ராஜி. ஏய் எனக்கு ரொம்ப பசிக்குது, ஜூஸ் அதை குடிக்கலாம் வா வா அப்படின்னு ராஜியோட கையை பிடிச்சி கூட்டிட்டு போறாரு கதிர். நைட் ஆகுது, ரெண்டு பேரும் பேக் பண்ணிட்டு இருக்காங்க. ராஜி கொஞ்சம் பயத்தோட அப்பப்ப கதிரை பாத்துட்டு இருக்க அவரும் திரும்பி பார்த்துட்டு என்ன பாக்குறேன்னு கேக்குறாரு. இல்ல கண்டிப்பா இன்னைக்கே போயாகணுமா அப்படின்னு ராஜி கேட்க, நல்ல காரியத்தை தள்ளி போடக்கூடாதுங்கிறாரு கதிர். இல்ல மாமா கிட்ட இன்னும் சொல்லவே இல்லைங்கிறாங்க ராஜி. சொல்ல வேண்டியது ஏன் பொறுப்புன்றாரு அவரு. பர்மிஷன் கொடுப்பாரான்னு ராஜி கேட்க, அதை வாங்க வேண்டியது ஏன் பொறுப்பு தான், நீ கவலைப்படாதன்னு தைரியம் கொடுக்கறாரு கதிர். அப்போ வெளியே சத்தம் கேட்க கவனிக்கிற கதிர், ஏய் அப்பா வந்துட்டாரு, நான் போய் சொல்லிட்டு வந்துடுறேன், நீயும் வாங்குறாரு. ஏய் இப்ப வந்ததுமே சொல்லணுமா என்ன அப்படின்னு ராஜி பயத்தோட கேட்க, பின்ன நல்லா தூங்கிட்டு நடுராத்திரி எழுந்து சொல்ல சொல்றியாங்கிறாரு அவரு. ஒரு நிமிஷம் இருன்னு கதிர் வெளியே போக ராஜியும் பின்னாடியே போறாங்க. பாண்டியன் உள்ள வர்றதை பார்த்துட்டு கோமதி அவர் பக்கத்துல வந்து நிக்க, வழக்கம் போல இந்தான்னு பேக்கை நீட்டுறாரு. அவங்க அதை வாங்க போக அவங்கள ஒரு முறை முறைச்சிட்டு அதை எடுத்துக்கிறவரு அரசி இந்தாப்பான்னு நீட்டுறாரு. அரசி திடுக்குன்னு பாக்க, இந்தாப்பா இதை உள்ள கொண்டு போய் வையின்னு பைய கொடுக்கறாரு. அரசி அதை வாங்கிட்டு போக கோமதி அழாத குறையா நிக்கிறாங்க. பாண்டியன் கூட சரவணனும் வந்து நிக்க கதிரும் ராஜியும் வெளியே வந்து அவர்கிட்ட வர்றாங்க. என்னடா ரெண்டு பேரும் காரைக்குடி போயிருந்தீங்களான்னு கேக்குறாரு பாண்டியன். ஆமாப்பா போனோம் அப்படின்னு கதிர் சொல்ல, ம் நம்ம பிளம்பர் மாரியப்பன் இருக்கார்லடா, அவர் தான் உங்க ரெண்டு பேரையும் பார்த்ததா சொன்னாருங்கிறாரு பாண்டியன். ஏண்டா என்ன விஷயமா போயிருந்தீங்கன்னு அவரு கேட்க, ஆ அப்படின்னு கதிர் ரெடி ஆயிட்டு இருக்கிறதுக்குள்ளேயே ராஜி கோச்சிங் கிளாஸ்ல ஜாயின் பண்ண போறாளாம், அதை பத்தி விசாரிக்க தான் போயிருக்காங்கன்றாங்க கோமதி. உங்ககிட்ட கேட்டனா நான் தான் உன்னை பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல அப்படின்ற மாதிரி பார்வையை திருப்பிக்கிறாரு பாண்டியன். கடுப்பாகிறவரு, ஏண்டா இலை உன்னைய கேட்டா நீ பதில் சொல்ல மாட்டியா அப்படிங்கிற பாண்டியன் கோமதியை ஒரு முறை முறைக்கிறாரு. இல்ல அது வந்து கோச்சிங் கிளாஸ்ல விசாரிக்க தான் போயிருந்தோம், விசாரிச்சிட்டோங்கிறாரு கதிர். ரொம்ப நல்ல விஷயம்டா, எப்ப ராஜி சேர போறேன்னு கேக்குறாரு சரவணன். மாமா சென்னையில அவங்களோட இன்னொரு இன்ஸ்டிடியூட் இருக்கான் அப்படின்னு ராஜி சொல்ல, ஆ அப்படின்னு பாக்குறாரு. சோ இங்க சேர்றதுக்கு முன்னாடி அங்க ரெண்டு நாள் ட்ரைனிங் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு ராஜி சொல்ல, ஓ அப்ப நீங்க ரெண்டு பேரும் சென்னை போகணுமா அப்படின்னு சரவணன் கேக்குறாரு. ராஜா அமைதியா நிக்க, ஆ ஆமாங்கிறாரு கதிர். ஏண்டா எப்படா எப்ப போலான் இருக்கீங்க அப்படின்னு பாண்டியன் கேட்க கதிர் ராஜிய பாக்குறாரு. மாமா அது அப்படின்னு ராஜி தயங்கிட்டு இருக்க, அதான் ஏற்கனவே முடிவு எடுத்திருப்பீங்களே ரெண்டு பேரும் சொல்லுங்கிறாரு. மாமா அது அது வந்து நாங்க உங்ககிட்ட கேட்டுட்டு அப்படின்னு ராஜி சொல்லிட்டு இருக்க, இன்னைக்கு நைட்டே கிளம்பலான்னு இருக்கோன்னு முடிச்சிடுறாரு கதிர். பாண்டியன் ரெண்டு பேரும் ஏற இறங்க ஒரு பார்வை பார்த்துட்டு இருக்க, இன்னைக்கு நைட்டேவா அப்படின்னு சரவணன் கேட்க, ஆமாண்ணே அப்படிங்கிறாரு கதிர். சரிடா எதுல போறீங்க, பஸ்ல டிக்கெட் எதுவும் சொல்லவான்னு கேக்குறாரு பாண்டியன். ரெண்டு பேரும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. ஏதோ ஒண்ணுல போய் தானே ஆகணும், ஏதோ கண்ணை மூடி கண்ணை திறந்து அங்க போயிடுற மாதிரி ரெண்டு பேரும் பாத்துட்டு இருக்காங்க. இல்லப்பா நாங்க கார்லயே போறோங்கிறாரு கதிர். ஏய் கார்லயா, ராத்திரி நேரம் கண்ணு முழிச்சு கார் ஓட்ட போறியா அப்படின்னு பாண்டியன் கேட்க, ஆ ஆமாப்பா, ஆனா அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்லப்பாங்கிறாரு கதிர். எலை உன்னைய போக வேணான்னு சொல்லலடா, போறதுன்னா காலையில பகல்ல போங்கன்னு சொல்றேங்கிறாரு அவரு. இல்லப்பா கூட ஃப்ரெண்ட்ஸும் வர்றாங்க, அப்படியே மாத்தி மாத்தி வண்டி ஓட்டிட்டு போயிட்டு வந்துருவோங்கிறாரு கதிர். ம் சொன்னா கேட்கவா போறீங்கன்னு நினைக்கிற பாண்டியன், சரி சரி ரெண்டு பேரும் பார்த்து போயிட்டு வாங்கன்றாரு. ஆ அப்படின்னு கதிர் நம்ப முடியாம தலையாட்ட ராஜி அதை விட நம்ப முடியாத அதிர்ச்சியோட பாக்குறாங்க. உடனே ஓகே சொல்லிட்டாருன்னு ஒரு ராஜின்னு கூப்பிட மாமாங்கிறாங்க. நல்லபடியா படிச்சுட்டு வாப்பா அப்படின்னு பாண்டியன் சொல்ல சரிங்க மாமான்னு வேகமா தலையாட்டி வைக்கிறாங்க. அவ்வளவுதானே நான் கிளம்புறேங்கிற மாதிரி பாண்டியன் அங்கிருந்து போயிட கோமதி ஏக்கமா பாத்துட்டு இருக்காங்க. கோமதி வருத்தத்துல இருக்க எல்லாருமே இறுக்கமா ஒருத்தர் ஒருத்தர் பாத்துட்டு இருக்காங்க. நாம இதுக்கு மேல இங்க நின்னு என்ன பண்ண போறோம்னு கோமதி கிச்சனுக்கு போயிட அரசி முன்னாடி வந்து அண்ணி ஆல் the பெஸ்ட்னு ராஜிக்கு கை கொடுக்குறாங்க. Thanks அரசின்னு சொல்ல பார்த்து போயிட்டு வாங்க என்ன அப்படிங்கிற அரசியும் ரூமுக்கு போறாங்க. ஆல் the பெஸ்ட்பா, பார்த்து போயிட்டு வாங்க, டேய் பார்த்து கூட்டிட்டு போடா அப்படின்னு சரவணன் சொல்ல சரினேங்கிறாரு கதிர். நீ வருத்தமா இருக்கும்போது உன்னை தனியா விட்டுட்டு போறேன்னு நினைக்காதன்னு, ரெண்டே நாள் தான் திரும்ப வந்துருவேங்கிறாரு கதிர். ஏண்டா என் லைஃப்ல ஒண்ணு நடக்குதுன்னா அதுக்காக எல்லாருமே இங்கேயே இருந்து என்னை கட்டி பிடிச்சிட்டு உட்கார்ந்து இருக்க முடியுமாடா? எல்லாருக்கும் லைஃப் இருக்குடா, எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்க்க வேண்டியதுதான். போங்க ரெண்டு பேரும் பார்த்து பத்திரமா சந்தோஷமா போயிட்டு வாங்க அப்படின்னு நிறைவான முகத்தோட மனசோட சொல்றாரு சரவணன். சூப்பர்னா தேங்க்யூனாங்கிற மாதிரி அண்ணன் தோல்ல தட்டிட்டு அண்ணன் ராஜியை கூப்பிட்டுட்டு கிளம்புறாரு கதிர். என்னோட லைஃப் தான் எப்படி எப்படியோ போயிருச்சு, இவங்க எல்லாமாவது நல்லபடியா இருக்கணும் சந்தோஷமா இருக்கணும்னு பாத்துட்டு இருக்காரு சரவணன். உள்ளர போயிட்டு பேக் எடுத்துட்டு ரெண்டு பேரும் வர கோமதி அங்க ஒரு பேக்கோட வர்றாங்க. என்னடா கிளம்பிட்டீங்களான்னு கேட்க ஆமாமா அப்படிங்கிறாரு கதிர். இந்தாடா வழியில சாப்பிடுங்கன்னு அந்த பேக்கை கொடுக்க கதிர் வாங்கிக்கிறாரு. சாப்பாடு தண்ணி பாட்டில் எல்லாமே வச்சிருக்கேன்றாங்க கோமதி. அம்மா எதுக்குமா இதெல்லாம், நாங்க வழியில ஹோட்டல்லயே போய் சாப்பிட்டுக்குவோமான்றாரு கதிர். இதெல்லாம் வேண்டாமான்னு சொல்ல இருக்கட்டும்டா அப்படிங்கிற கோமதி கையில பணம் ஏதாவது வச்சிருக்கீங்களான்னு கேக்குறாங்க. ம் அதெல்லாம் இருக்குமா அப்படின்னு கதிர் சொல்ல வேணும்னா சொல்லுங்கிறாங்க கோமதி. இல்லம்மா வேண்டாம் என்கிட்ட இருக்குன்றாரு கதிர். ம் சரி பத்திரமா போயிட்டு வாங்க, இதோ பாரு நல்ல ஹோட்டலா பார்த்து தங்குங்க, வண்டியை வேகமா ஓட்டாதடா ம் அப்படின்னு கோமதியை கதிரோட கையை பிடிச்சிட்டு சொல்ல சரி சரின்னு தலையாட்டுறவரு அதெல்லாம் நான் பாத்துக்கிறேம்மா, நீயும் அப்பா பேசாம இருக்கத பத்தி ரொம்ப யோசிக்காத, என்ன நாங்க திரும்பி வர்றதுக்குள்ள கண்டிப்பா உங்ககிட்ட பேசிடுவாரு அப்படின்னு கதிர் சொல்ல கோமதி ஏதோ விரக்தியா பாக்குறாங்க. கோமதியோட முகத்துல இருந்த சிரிப்பு மொத்தமா போயிடுச்சு. ஆளே ரொம்ப அசந்து போன மாதிரி இருக்காங்க. டக்குன்னு பாதியால ஆயிட்ட மாதிரி பிரமைய குடுக்கறாங்க நமக்கே. சிரிமா ஜாலியா இருமா, நீ கவலைப்படாம எப்பவும் போல ஜாலியா சிரிச்சிட்டு இருக்கிறது தாமா பிடிக்கும், சந்தோஷமா இருமா, ம் இங்க வா அப்படின்னு கதிர் அம்மாவை தோளோட அணைச்சிக்கிறாரு. கோமதி முகத்துல துளி கூட சந்தோஷமோ சிரிப்போ இல்ல. வரேம்மா, ம் போயிட்டு வரேன்னு கணத்தை பிடிச்சி செல்லம் கொஞ்சம் சரிடா போயிட்டு வாடாங்கிறாங்க அவங்க. சரிங்க அத்தை நாங்க போயிட்டு வர்றோம் கவலைப்படாதீங்க அப்படின்னு ராஜு சொல்ல ராஜியோட கையை பிடிச்சி தட்டி கொடுக்குறாங்க கோமதி. ம் வா போலாங்கிற கதிர் பேக் எடுக்க ராஜியும் பேக் எடுக்கிறாங்க. வரோம்மா போயிட்டு வரோம் அப்படின்னு ரெண்டு பேரும் கிளம்பி போக கோமதி எந்த உணர்ச்சியும் இல்லாம அப்படியே பாத்துக்கிட்டே நிக்கிறாங்க. மீனா சொன்னதை மயிலு கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்ட மாதிரி தான் இருக்கு. மயிலு அடுத்து என்ன செய்ய போறாங்க? ராஜியோட கனவுக்கு துணையா கதிர் போறாரு. இவங்க வாழ்க்கையில என்ன நடக்க போகுது? எல்லாத்தையும் பறி கொடுத்த மாதிரி நிக்கிற கோமதியோட நிலைமை என்னன்னு வர வர எபிசோட்ல பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.